அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னோட பேரு மீனு. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஜோக்கும் கீர்த்திக்கும் சின்னதா ஒரு பொங்கல் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன். நான் என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறேன்னு நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம சர்ப்ரைஸை ரெடி பண்ணலாம். என்கிட்ட இந்த மாதிரி கலர் கலரான தோரணம் இருக்கு. அதை இப்படி மேலே தள்ளி நல்லா டைட்டா கட்டிக்கணும். டைட்டா கட்டலைன்னா கலண்டு விழுந்துரும். எல்லாரும் ஜாக்கிரதையா டைட்டா கட்டுங்க. அவ்வளோதான், தோரணத்தை கட்டியாச்சு. இப்போ இந்த இடம் பார்க்கறதுக்கு அழகா இருக்குல்ல? தோரணம் கூட என்கிட்ட கலர் கலர் லைட்டு இருக்கு. அந்த லைட்டையும் தோரணத்து கூட சேர்த்து கட்டணும். இப்போ வாங்க நம்ம கட்டலாம். தோரணத்தை கட்டின மாதிரியே லைட்டையும் நல்லா ஸ்ட்ராங்கா கட்டணும். ஸ்ட்ராங்கா கட்டலைன்னா கலண்டு எல்லாரோட மண்டையில தான் விழுகும். நல்லா ஸ்ட்ராங்கா கட்டுங்க பார்க்கலாம். இப்போ இந்த இடம் பார்க்கறக்கே டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. அது கூடவே ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்த என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா உண்மையாலுமே சர்ப்ரைஸ் ஆயிடுவாங்க. இப்போ நம்ம பொங்கலுக்கு தேவையான மண்பானம், அடுப்பு, விறகு எல்லாத்தையும் வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். ஆறு மணிக்கு அவங்க வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மணி இப்போ ஆக போகுது. நம்ம அவங்க வர்றதுக்குள்ள அரைவாசியாச்சு செஞ்சு வச்சிருக்கணும். இப்போ பொங்கல் வைக்க நம்ம தயாராகிட்டோம். அடுப்பும் நல்லாவே எரியுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இங்க வந்துருவாங்க. அவங்களோட பேச்சு சத்தம் கேக்குது. அநேகமா அவங்க இப்ப இங்க வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீனு, என்ன இந்த இடம் பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கு. யார் இந்த செட்டப் எல்லாம் பண்ணா? கலர் கலர் லைட் எல்லாம் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கே இந்த இடம். நான் தான் பண்ணேன். என்னோட ரெண்டு அழகான அன்பான நண்பர்களுக்காக சின்னதா ஒரு பொங்கல் சர்ப்ரைஸ் கொடுக்கறக்காக இதை நான் ரெடி பண்ணுனேன். எங்களுக்காக ரெடி பண்ணுனியா? உன்கிட்ட ஏது இவ்வளோ காசு? இதெல்லாம் வாங்குறதுக்கு என்ன பண்ணுன? நான் ஒரு உண்டியல் சேர்த்தி வச்சிட்டு இருந்தேன்ல, அந்த உண்டியல் இருந்த காசு எடுத்து தான் இதெல்லாம் நான் பண்ணினேன். உண்டியல் இருக்க காசை உடைச்சையா? அதை நீ ஆசை ஆசையா சேர்த்தி வச்சேல்ல, அந்த காசை எடுத்து எதுக்கு இப்படி செலவு பண்ணி இருக்க மீனு? ஆமா, ஆசை ஆசையா தான் சேர்த்தி வச்சேன் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும் மீனு. ஹாப்பி பொங்கல்.
சரி சரி, பொங்கல் பொங்குது பாருங்க. பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்போ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லலாமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸோட நேமை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அவங்களுக்கு நீங்க சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததற்காக நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க.